தேவன் மனம் மாறாதிருப்பது கூட நமக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுக்க முடியும். மனம் திரும்பாத மனுஷனுக்கு அதுவே பார்த்தீங்கன்னா அழிவையும் கொடுக்க முடியும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் மனம் திரும்ப அவசியம் இல்லாதவர். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கலாம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. தேவன் மனிதனோ மனித குமாரனோ அல்ல. ஆனால் மனிதனாக மனித குமாரனாக தன்னை வெளிப்படுத்தி காண்பித்தவர். He appeared in flesh. He came as man. புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சரீரத்திலே அவர் வந்தபடியினாலே அவர் மனிதன் என்றும் மனுஷ குமாரன் என்றும் இயேசு Christ பார்த்தீங்கன்னா வேதத்திலே காண்பிக்கப்படுகிறார். ஆனால் தேவன் மனுஷனோ மனுஷ குமாரனோ அல்ல, அவர் மனிதனாக வெளிப்பட்டவர். தேவனால் மனிதனாக வெளிப்பட முடியும். ஆனால் ஒரு மனிதன் தெய்வம் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எப்படி ஆண்டவராகிய இயேசு Christ வை நீ தெய்வம்னு சொல்ற, நீ எப்படி கர்த்தர் என்று சொல்லுகிற என்று சொல்லி வேதத்தை வாசிக்காத புரிந்து கொள்ளாத ஜனங்கள் என்னை நோக்கி கேள்விகளை கொண்டு வர முடியும். அதற்காக நான் உங்களுக்கு அதை விளக்கிச் சொல்லுகிறேன். தேவன் மனுஷன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. 1 சாமுவேலில் 15ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல சாமுவேல் சொல்லுகிறார், இஸ்ரவேலின் ஜெய பலமானவர், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர்களை மீட்டெடுத்தவரை குறித்து அவன் பேசுகிறான். ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை. தவறா சொன்னாதானே மனஸ்தாபப்படுவாரு, அவர் தவறா சொன்னாதானே அவர் திருத்திக் கொள்வாரு. தெய்வத்தை குறித்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்லி அவர் மனம் மாற வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் ஒரு பொய்யை நமக்கு முன்பாக வைக்க போறது கிடையாது. அவர் சத்தியத்தை சொல்லுவார் என்று சொன்னால் சத்தியத்தை திரும்ப அவர் வாங்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். அதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொல்லினதை குறித்து மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் மனுஷன் அல்ல என்று எழுதுகிறார். தேவன் மாறாதவர் அப்படின்றது it is his quality, இது அவருடைய தன்மையா இருக்கிறது. சங்கீத புஸ்தகம் 102:27 வாசிக்கிறோம். நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. மனுஷனுக்கு தான் ஆண்டுகள், மனுஷனுக்கு தான் காலங்கள். ஆனால் நம்மை உண்டாக்கின அந்த தெய்வத்திற்கோ, காலங்களை படைத்தவருக்கோ, ஆண்டுகளை உண்டாக்கினவருக்கோ, அவர் நீர் உண்டு பண்ணின நாள், அப்படி வாசிக்கிறோம்ல, நீர் உண்டு பண்ணின நாள் இது என்று சொல்லி. அப்ப காலங்களை உண்டாக்கின அந்த தெய்வத்திற்கு ஆண்டுகள் என்பது கிடையாது, அது முடிந்து போவது என்பது கிடையாது. ஏன்? நீரோ மாறாதவராய் இருக்கிறீர். இட்டர்னல் God என்று சொல்லி அந்த வார்த்தை அவரை குறித்து சொல்லுகிறது. அவர் மாறாதவராயிருப்பது.
நமது ரட்சிப்புக்கு அவசியம். இந்த தேவன் மாறாதவராய் இருப்பது நமது ரட்சிப்புக்கு அவசியம். This is necessary for our salvation. மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர். அந்த தெய்வம் சொல்லுகிறார், உண்டாக்கினவர், நான் கர்த்தர், நான் மாறாதவர். நீங்க விசுவாசிக்கணும். கர்த்தர் என்று சொல்லும் பொழுதே என் ஆண்டவராகிய இயேசு Christ வை நான் விசுவாசிக்கிற தெய்வத்தை குறிக்கிறது இந்த வார்த்தை. நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. நீங்கள் அழிக்கப்படாதபடிக்கு காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒரு காரியத்தை விசுவாசிக்கணும். உங்களை ரட்சிக்கிற கர்த்தர் மாறாத தெய்வம் என்று சொல்லி விசுவாசிக்கணும். அவர் உங்கள் கர்த்தர் என்று விசுவாசிக்கணும். அப்படி விசுவாசித்து இயேசு Christ வை பார்த்து நீர் என் கர்த்தர்னு சொல்லணும். இல்ல சும்மா இயேசு Christ வை பார்த்து கர்த்தர்னு சொன்னா நான் ரட்சிக்கப்பட்டுருவேன்னு யாராவது சொல்லி கொடுத்தா ஏமாந்துடாதீங்க. அப்படி கிடையாது. இந்த கர்த்தர் என்கிற தெய்வம் மாறாத தெய்வம். அவர் மாறாதவராய் இருக்கிறபடினாலே நான் ரட்சிக்கப்படுற வாய்ப்பு எனக்கு உண்டாயிருக்கு. எனக்கு முன்பாய் அவர் கொடுக்கிற வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கர்த்தர் என்று இயேசு Christ வை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அறிக்கை செய்வீர்கள் என்று சொன்னால் அவர் உங்கள் தெய்வம். இல்லை என்று சொன்னால் அது வேறொரு இயேசு. ஏமாந்து போய்விடாதீர்கள் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். It points to a particular person, Jesus Christ. இந்த மாறாதவர் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை கர்த்தராகிய இயேசு Christ என்ற ஒருவரை பார்த்தீங்கன்னா குறிப்பிடுகிற காண்பிக்கிற ஒரு வார்த்தையாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8வது வசனம், இயேசு Christ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். மல்கியால சொன்ன அதே வார்த்தை தான், நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆகையினால உனக்கு ரட்சிப்பு சாத்தியம். ஆகையினால நீ இன்னும் நிர்மூலமாகாதபடி இருக்கிற உனக்கு ஒரு வாய்ப்பை உனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், ரட்சிப்பின் வாசல்களை திறந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்ன அதே தெய்வம், அவரை குறித்ததான வார்த்தை, அவருடைய பேர் என்னவென்று சொல்லி எபிரேய நிருபம் எழுதுகிறது. இயேசு Christ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரை விசுவாசிக்கணும். இப்படி இயேசு Christ வை கர்த்தர் என்று சொன்னால் நீ பழைய ஏற்பாட்டினுடைய தேவன் எனக்காய் வெளிப்பட்டார் என்று விசுவாசிக்கிறாய் என்ற அர்த்தம். இல்லை என்றால் இரண்டாவது தெய்வம் குமாரன் என்கிறவர் இரண்டாவது நபர் என்று சொல்லி விசுவாசித்து வஞ்சிக்கப்படுகிறவனாய் காணப்படுற, மனம் பேதலித்து மனம் மாறுகிறவனாக, சத்தியத்தை அறிந்தும் தள்ளி ஓடுகிறவனாக நீ காணப்படுகிறாய் என்று சொல்லி அர்த்தம். ஜாக்கிரதையாய் இருப்போம்.